கைது செய்யப்பட்ட ஞானசேகரன் தரப்பில் குறைந்தபட்ச தண்டனை வழங்க வேண்டும் என்றும், இந்த வழக்கின் காரணமாக தனது தொழில் பாதிக்கப்பட்டு பெருத்த வாழ்வாதாரம் நஷ்டம் ஏற்படும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது தண்டனை விவரங்கள் ஜூன் இரண்டாம் தேதி வழங்கப்படும் என்று நீதிபதி அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் கிருஷ்ணமூர்த்தி, தண்டனை விவரங்கள் ஜூன் இரண்டாம் தேதி அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்பு வெளியாயிருக்கு, கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட ஞானசேகரனுக்கு எதிரான வழக்கில் தற்போது சென்னை மகளிர் நீதிமன்றம் இந்த தீர்ப்பை வழங்கியுள்ளது. அவர் மீதான சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகளுக்கு நிரூபணமாக கூறி அவர் குற்றவாளி என்று தற்போது நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. சென்னை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதாக பல்கலைக்கழக மாணவி ஒருவர் கோட்டூர்புரம் காவல் நிலையத்தில் டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி புகார் அளித்திருந்தார். இந்த புகாரின் அடிப்படையில் விசாரணை மேற்கொண்ட காவல்துறையினர் ஞானசேகரனை கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி கைது செய்தார்கள். பின்னர் கோட்டூர்புரம் காவல்துறை விசாரணையை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கையுடன் தொடர்ந்து வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் கடந்த டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி பெண் ஐபிஎஸ் அதிகாரிகள் அடங்கிய சிறப்பு புலனாய்வு குழு விசாரணைக்கு மாற்றி உத்தரவிட்டிருந்தது. இதையடுத்து கடந்த ஜனவரி மாதம் ஐந்தாம் தேதி ஞானசேகரனை குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் சிறையில் அடைக்க சென்னை பெருநகர காவல் ஆணையர் உத்தரவிட்டிருந்தார். வழக்கை விசாரித்த சிறப்பு புலனாய்வு குழு கடந்த பிப்ரவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதி சென்னை சைதாப்பேட்டை ஒன்பதாவது நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்தில் ஞானசேகரனுக்கு எதிராக சுமார் நூறு பக்க குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்தது. அதிலிருந்து இந்த வழக்கில் ஞானசேகரன் ஒருவர் மீது மட்டுமே குற்றம் சாட்டப்பட்டது. பின்னர் இந்த வழக்கின் விசாரணையை சென்னை மகளிர் நீதிமன்றத்துக்கு கடந்த மார்ச் ஏழாம் தேதி மாற்றப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தனக்கு எதிராக கூறப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகள் தவறானது எனவும் ஆதாரங்கள் இல்லாமல் தனக்கு எதிராக குற்றச்சாட்டுகளை காவல்துறை கோரியுள்ளதால் வழக்கிலிருந்து தன்னை விடுவிக்க வேண்டும் என்று ஞானசேகரன் தரப்பிலும் ஒரு மனுவானது தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அந்த மனுவை விசாரித்த மகளிர் நீதிமன்றம் கடந்த ஏப்ரல் எட்டாம் தேதி தள்ளுபடி செய்து உத்தரவிட்டிருந்தது. மேலும் அன்றைய தினமே அவர் மீது குற்றச்சாட்டு பதிவும் நீதிமன்றம் செய்தது. அதில் பாலியல் வன்கொடுமை, ஆதாரங்களை அழித்தல், பெண்ணை சட்டவிரோதமாக கட்டுப்பாட்டில் வைத்தல், நிர்வாணப்படுத்துதல், மிரட்டல், அந்தரங்க புகைப்படம் எடுத்து வெளியிட்டது, பெண் வன்கொடுமை செய்தது உள்ளிட்ட தகவல் தொழில்நுட்ப சட்டம், பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் மற்றும் பி என் எஸ் சட்டத்தின்படி பனிரெண்டு பிரிவுகளில் அவர் மீது குற்றச்சாட்டு பதிவானது செய்யப்பட்டது. இதையடுத்து சென்னை மகளிர் நீதிமன்றத்தில் கடந்த ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி அவர் மீது சாட்சி விசாரணையானது தொடங்கப்பட்டது. மேலும் தினந்தோறும் சாட்சி விசாரணைக்கு அவர் நேரில் ஆஜர்படுத்தப்பட்டு விசாரணை நடைபெற்றது. வழக்கில் காவல்துறை தரப்பில் இருபத்தி ஒன்பது சாட்சிகள் நேரில் ஆஜராகி நீதிமன்றத்தில் சாட்சியம் அளித்திருந்தார்கள். மேலும் குற்றச்சாட்டை நிரூபிக்கும் வகையில் காவல்துறை தரப்பில் சுமார் எழுபத்தி ஐந்து சான்று ஆவணங்கள் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. கடந்த இருபதாம் தேதி வழக்கின் அனைத்து சாட்சி விசாரணை மற்றும் குறுக்கு விசாரணைகளும் நிறைவடைந்த பின்னர் இரு தரப்பினரும் இறுதி வாதங்களை முன்வைத்தார்கள். அதில் காவல்துறை தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் எம் பி மேரி ஜெயந்தி குற்றச்சாட்டப்பட்ட ஞானசேகரனுக்கு எதிரான குற்றச்சாட்டுகளுக்கு அனைத்தும் நிரூபிக்கப்பட்டுள்ளதாகவும் அறிவியல் ரீதியான ஆதாரங்கள் உள்ளதாகவும் அவர் தரப்பில் வாதங்களானது வைக்கப்பட்டது. இவர்தான் குற்றம் புரிந்து உள்ளார், எனவே அது அவருக்கு அதிகபட்ச தண்டனை வழங்க வேண்டும் என்று காவல்துறை தரப்பில் வாதங்கள் வைக்கப்பட்டது. குற்றம் சாட்டப்பட்ட ஞானசேகரன் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் சந்தேகத்தின் அடிப்படையில் மட்டுமே தன் மீது இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் குற்றச்சாட்டுகளுக்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை எனவும், எனவே இந்த வழக்கிலிருந்து தன்னை விடுதலை செய்ய வேண்டும் என்று அவர் தரப்பில் வாதங்களானது வைக்கப்பட்டது. இருதரப்பு இறுதி வாதங்களும் நிறைவடைந்த நிலையில் இந்த வழக்கில் மே இருபத்தி எட்டாம் தேதி தீர்ப்பு வழங்கப்படும் என்று சென்னை மகளிர் நீதிமன்றம் ஏற்கனவே அறிவித்திருந்தது. அதன்படி சென்னை மகளிர் நீதிமன்ற நீதிபதி ராஜலட்சுமி இன்று காலை சரியாக பத்து முப்பது மணிக்கு தீர்ப்பை வழங்கியிருக்கிறார். தமிழகத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு எதிராக இந்த பாலியல் வன்கொடுமை நடந்ததாக புகார் அளித்து வெறும் ஐந்து மாதத்தில் இந்த வழக்கில் விசாரணை முடிந்து தற்போது தீர்ப்பை வழங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த நீதிமன்ற அறைக்கு நீதி ஞானசேகரன் வந்தவுடனேயே நீதிமன்ற அறைகள் பூட்டப்பட்டது. செய்தியாளர்கள் யாருமே உள்ளே அனுமதிக்கப்படவில்லை. பின்னர் ஞானசேகரனுக்காக வழக்கறிஞர் ஜி பி கோதண்டராமன், அதே போல் புலன் விசாரணை போலீஸ் அதிகாரி தரப்பில் சிநேகப்பிரியா என்ற வழக்கறிஞரும், காவல்துறை தரப்பில் மேரி ஜெயந்தி ஆகியோர் மட்டுமே உள்ளே அனுமதிக்கப்பட்டிருந்தார்கள். பின்னர் இந்த அவர் குற்றவாளி என்று நீதிபதி ராஜலட்சுமி அறிவித்திருந்தார். பின்னர் தண்ட இந்த தண்டனை விவரம் குறித்து ஞானசேகரனிடம் நீதிபதி நேரடியாக விளக்கம் கேட்டிருந்தார். அதற்கு ஞானசேகரன் தரப்பில் தனக்கு வயதான தாய் உள்ளதாகவும், எனவே அவருக்கு குறைந்தபட்ச தண்டனை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை நீதிபதி முன்பாக ஞானசேகரன் முன்வைத்தார். தனது தொழில் நஷ்டம் ஏற்படும், இதனால் தனது வாழ்வாதாரம் மிகவும் பாதிக்கப்படும் எனவும், தனக்கு எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய பெண் குழந்தை உள்ளதாகவும் ஞானசேகரன் தரப்பில் விளக்கமானது அளிக்கப்பட்டது. அதே போல் தனது வங்கி கணக்கத்தை முடக்கத்தை நீக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் ஞானசேகரன் தரப்பில் முன்வைக்கப்பட்டது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து காவல்துறை தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் மேரி ஜெயந்தி ஞானசேகரனுக்கு அதிகபட்ச தண்டனை வழங்க வேண்டும் என்றும், ஞானசேகரனுக்கு இரக்கம் காட்டக்கூடாது என்றும் காவல்துறை தரப்பில் கடுமையான எதிர்ப்பும் தெரிவிக்கப்பட்டது. பின்னர் இந்த தண்டனை குறைப்பு இல்லாமல் ஆயுள் தண்டனை விதிக்க சட்டப்பிரிவுகள் ஏதேனும் வழி உள்ளதா என்ற ஒரு கேள்வியை நீதிபதி காவல்துறை தரப்புக்கு முன்வைத்தார். இறுதியாக இந்த தண்டனை விவரங்களை ஜூன் இரண்டாம் தேதிக்கு வழங்கப்படும் என்று நீதிபதி ராஜலட்சுமி தற்போது தெரிவித்திருக்கிறார். அருணேஷ்.